ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். சிட்டிக்கு வந்து சீதாவுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னுட்டு தெரிய வருது. அதை அதை வந்து ரவுடி வந்து சொல்லிடுறாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அவங்கள சந்தோஷமாகவே வாழ விடக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் இவங்க என்னடானா சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரோகிணிக்கு பிஏ வந்து கால் பண்ணுறாங்க. எனக்கு நாளைக்குள்ளே பணம் கொடுக்கலனா இப்போ நான் முத்துக்கிட்ட தான் நின்று இருக்கேன், நான் இப்போவே முத்துக்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோகிணி வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. ஸ்ருதியும் மீனாவும் ரெண்டு பேருமே நகை வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சீதாவுக்காக கல்யாணத்துக்காக வாங்கியிருக்காங்க. பியை வந்து திருட மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த நகையும் பணத்தையும் திருடி எடுத்துகிட்டு போகிறாங்க. போகும்போது கரெக்டாக மனோஜ் மனோஜ் கிட்ட மாட்டிக்கிறாங்க. மனோஜ் வந்து அவங்க அந்த பிஏவை பார்த்த உடனே ரொம்பவே பயந்து போய் அலற ஆரம்பிச்சிடுறாங்க. பிஏ வந்து தப்பிச்சு ஓடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.